பொகவந்தலாவை நகர பகுதியில் நாளாந்தம் சேகரிக்கப்படும் குப்பைகளுக்கு நோர்வூட் பிரதேச சபை அதிகூடிய வரியினை கோருவதாக வர்த்தக நிலைய உரிமையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பொகவந்தலாவை பஸ் நிலையத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் பின்னர் பிரதான நகரம் ஊடாக செல்வக்கந்தை சந்தி வரை பேரணியாக சென்றனர். பின்னர் பொகவந்தலாவை தண்டாயுதபாணி ஆலயம் முன்பாக பேரணி சென்றடைந்தது.
தவிசாளர் அவர்கள் குப்பையை 5 நாள் 6 நாளாக இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல. அதுக்கான காரணம் அவர்களுக்கு வரி கட்ட வேண்டும் என்று எங்களிடம் வந்து ஒவ்வொரு மாதத்துக்குமான வரி கொடுக்கவில்லை என்று குப்பையை எடுக்கவில்லை. மாதத்துக்கான 200 ரூபா வரி இன்னும் கட்டவில்லை. அந்த 200 ரூபா கட்ட சொல்லி வருஷத்துக்கு 2400 ரூபா கட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் கட்டுறதுக்கான தீர்மானம் இல்லை.
இன்னைக்கு பலாத்காரமாக வந்து தான் இவங்களோட குப்பைக்கான வரியை எடுத்துட்டு தான் காசை எடுத்துட்டு தான் குப்பை எடுக்கிறாங்க.
குடிநீரும் இங்கு சுத்தமாக வழங்கப்படுவதில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
எங்கட பகவந்தலால தண்ணி இதுதான். இந்த தண்ணி வந்து எப்படி குடிக்கிறேன்னு நீங்களே யோசிங்க. இதுகளுக்கு புழு வருது, குப்பை வருது. ஆனால் இதுக்குள்ள அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா? ஒரு கடைக்கு 800 ரூபா.
இது தொடர்பில் நோர்வூட் பிரதேச சபை தலைவர் கருத்து வெளியிட்டார்.
கழிவுக்கான கட்டணம் இது தனிப்பட்ட நோவு பிரதேச சபை மாத்திரம் தீர்மானித்தது அல்ல. மாறாக 2013ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 28ஆம் தேதி அப்பொழுது மத்திய மாகாண முதல் அமைச்சராக இருந்தவர், அவர்தான் உள்ளூராட்சி விடயங்களுக்கு பொறுப்பான அமைச்சருமாக இருந்தார். அவர் 1816 கீழ் 42 என்ற அரசாங்க வர்த்தமானியில திண்ம கழிவு முகாமை பற்றிய ஒரு துணை விதிகளை அவர் அங்கே கொண்டு வந்திருக்கிறார். ஒரு குழுவில், நிதி குழுவில் மாதாந்தம் 200 ரூபாய் கழிவு கட்டணமாக செலுத்த வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வராங்க. இப்போ எங்களுக்கு ஆடிட்ல இருந்து ஒரு ஆடிட் குவாரி ஒன்று வந்திருக்குது. 2025ஆம் ஆண்டு நீங்கள் கழிவு கட்டணத்தை சேகரிக்கவில்லை, மக்கள்கிட்ட இருந்து வாங்கலை, அதனால சபைக்கு கிடைக்கக்கூடிய 4,04,000 ரூபாய் வருமானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை, அப்போ அதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு கணக்காய்வு அறிக்கையில் இருக்கு. இப்போ நான் தலைவரான பிறகு இந்த வியாபாரிகளுக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்து அனுப்புகிறோம். இந்த மாதிரி நீங்கள் இந்த கழிவு கட்டணத்தை செலுத்த வேண்டும் 31ஆம் தேதிக்கு முன்னுக்கு. இப்போ ஒரு நாளைக்கு அவங்க குப்பைக்குன்று அவங்க கட்டக்கூடிய காசு வந்து 6 ரூபாய் 66 சதம் தான். குடிநீர் பிரச்சனைக்கு நாங்கள் நிரந்தர தீர்வு ஒன்று காண்றதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வாட்டர் போர்டோடு சேர்ந்து இந்த குடிநீர் விநியோகத்தை செய்யணும்னு எதிர்பார்க்கிறோம்.